Hello government officers, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முகலாயர் கால இலக்கியங்கள். ஸோ முகலாயர்ஸில் வந்து நிறைய புக்ஸ் வந்து எழுதியிருப்பாங்க. அந்த புக்கை வந்து யார் யாரெல்லாம் எழுதுனாங்க, அது வந்து எதற்காக எழுதப்பட்டது அப்படிங்கிறத தான் வந்து சின்ன ஒரு எனக்கு தெரிஞ்ச shortcut டில் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ வரிசையாக ஒவ்வொரு லைன் பை லைனாக புத்தகத்துக்குள்ளக்க என்னென்னு போயிடலாம். ஃபஸ்ட்டு பாபர்லேருந்து வரும். ஸோ பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப், இதுதானே பெரிய காலவரிசை. ஸோ இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பாபர். பாபர் அப்படின்னாலே நமக்கு தெரியும், துசுக்கி பாபரி பாபர். இது ஒன்றும் இல்லை, பாபரி பாபர். இதுக்கு என்ன shortcut னா, ஸோ பாபர், பாபர்னால் பாப்பா, பாப்பாவை வந்து நம்ம எதுவுமே தூசி இல்லாமல் பாப்பாவை தூக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாபர் பாபர் ஆக்சுவலாக அப்படி பாபரின்னு வந்தாலே ஈஸியாக பாபர்னு போட்டுடலாம். இன்னொரு கீவேர்டு வந்து துசுக்கி. துசுக்கி அப்படின்னா தூசி படாமல் பாப்பாவை தூக்கணும் அப்படின்றது. இது ஹுமாயூன் நாமா நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ அக்பர் நாமா, அக்பர் நாமா அப்படின்றதும் ஐனி அக்பரி அப்படிங்கிறதும் வந்து என்னென்னா ஆ ஆல தான் வருது. ஸோ அபுல் பாசல், அபுல் பாசல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஹத் ஃபாசல் மாதிரி அபுல் பாசல். அபுல் பாசல் தான் யார் கூட இருப்பார்னா, நம்ம ஃபஹத் ஃபாசல் வந்து ரஜினி கூட இருக்கிற மாதிரி அபுல் பாசல் வந்து அக்பர் கூட இருப்பாங்க. ஸோ அபுல் அக்பர், ஓகேங்களா, ஆ ஆ அப்படிங்கிறது. ஸோ இவங்க வந்து அக்பரோட ஆட்சியோட வரலாறு தான் வந்து நாமா அப்படின்னு வரும். அக்பரி அப்படிங்கிறது வந்து என்னென்னா அக்பரியோட நிர்வாக விவரங்களை பற்றி சொல்கிறது. ஸோ வாழ்க்கை வரலாறு அப்படின்றது வந்து நாமா அப்படின்றது முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பதானி, எழுதியவர் வந்து பதானி. இதுக்கு வந்து ஒரு சின்ன கீவேர்டு எப்படி ஞாபகம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். பிடிச்சிருந்தா அக்செப்ட் பண்ணிக்கோங்க, இல்லை உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட்டில் ரிலீவ் பண்ணுங்கள். ஸோ பதானி வந்து எழுதிய புக் வந்து முந்தகப் உல் தவரீக். முந்தகப் உல் தவரிக்க. இது எப்படின்னா முந்தி அடித்தாவது கப்பு வாங்கணும், ஓகேங்களா? கொஞ்சம் கூட பிசிறு தவறாமல் முந்தி அடித்தாவது கப்பை வாங்கணும், பிசிறு தவறாமல், தவறிக் தவறாமல். ஸோ யார் நமக்கு 2015இல் கப்பு வாங்கி கொடுத்தா? நம்ம தோனி. 2011, sorry, 2011 world cup வந்து நம்ம தோனி தான் வாங்கி கொடுத்தாரு. ஸோ தோனி பதானி, ஓகேங்களா? தோனி பதானி அப்படியே பட்டும் படாமல் மேட்ச் வாங்கி நமக்கு வின் பண்ணி கொடுத்தாரு இல்லையா? ஸோ பதானி தோனி. முந்த கப் உல் தவரிக் அப்படின்னா முந்தி அடித்து கப்பை வாங்கி தருறதுல தோனி கிங்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தவறாமல் வாங்கி தந்துடுவார் தோனி பதானி. அப்புறம் துசுக் இ ஜஹாங்கிரி அப்படின்னாலே இதுவும் அதே தான், ஜஹாங்கிரின்னு வந்திருக்கு. ஸோ ஜஹாங்கீர் இது எதை சொல்லுதுன்னா, இந்த துசுக் அப்படின்னா இது வந்து மீனிங் வந்து சுயசரிதை அப்படின்னு அர்த்தம். ஸோ இவரோட சுயசரிதையை இவர் தான் எழுதியிருப்பார். நெக்ஸ்ட்டு வந்து இக்பால் நாமா இ ஜஹாங்கீர். இக்பால் நாமா, இக்பால் நாமா இ ஜஹாங்கீர். இதுக்கு என்ன shortcut னா, ஸோ இதுக்கு ரொம்ப யோசிச்சு பார்த்தோம் ஒன்றும் கிடைக்கல. நான் எப்படி ஞாபகம் வச்சுருக்கேன்னா, இக்பால் நாமா இ ஜஹாங்கீர். ஸோ பால் வந்து குழந்தைங்க குடிக்கிறது காலங்காலமாக உள்ள ஒரு மித்து தான். ஸோ மித்து அப்படின்றது முடாமித் மித்து. இக்பால் நாமா, நாமா அப்படின்னாலே தெரியும் நம்ம வாழ்க்கை வரலாறு. யாருடைய வாழ்க்கை வரலாறுனா ஜஹாங்கீர் தெரியும். ஜஹாங்கீர் அதை எழுதின புக்கு வந்து இக்பால் நாமா. அதை எழுதினவர் யாருன்னா முடாமித் கான் அவர்கள். முடாமித் கான் அவர்கள். ஸோ பால் வந்து ஒரு குடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு மித்து தான். நெக்ஸ்ட்டு வந்து பாட்ஷா நாமா. பாட்ஷா அப்படின்னாலே வந்து ஷாஜஹான். ஷாஜஹான் தான் வந்து 8 அதிசயங்களில் ஒரு அதிசயமான தாஜ்மஹாலை கட்டியிருக்கிறனால அவரை வந்து பாட்ஷா அப்படின்னு டெல்லி மக்கள் சொல்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஷாஜஹான் பாட்ஷா நாமா யாரை பற்றி சொல்லுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ பத்ஷா நாமாவை நம்ம பாட்ஷான்னு வச்சுருக்கோம். பத்ஷா நாமானா பாட்ஷான்னு வச்சுருக்கோம். ஸோ பாட்ஷா வந்து இந்த முகலாயர்களில் யாரை நம்ம சொல்லுவோம்னா ஷாஜஹானை தான் சொல்லுவோம். அவங்க தான் கிங் மாதிரி பெரிய ஒரு தாஜ்மஹாலை வந்து மும்தாஜுக்காக கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ஷாஜஹானோட ஆட்சி வரலாறு தான் பத்ஷா நாமா அப்படின்ற ஒரு புக்கு. அதை எழுதினவங்க யாருன்னா அப்துல் ஹமீத் லஹோரி. ஸோ இப்போ பாட்ஷா நடந்து வராரு அப்படின்னா எல்லாரும் எப்படி கோரஸாக கத்துவாங்க. ஸோ லபோ திபோன்னு அடிச்சுட்டு போய் பார்க்கவும் செய்வாங்க. அதனால லஹோரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா கோரஸாக கத்துவாங்க, பாட்ஷா பாட்ஷான்னு கோரஸாக கத்துவாங்க. ஸோ லஹோரி. நெக்ஸ்ட்டு வந்து ஆலம்கீர். ஆலம்கீர்னாலே அவுரங்கசீப் தான். பத்ஷா அப்படின்னா எப்படி ஷாஜஹான் அந்த மாதிரியோ ஆலம்கீர்னாலே அவுரங்கசீப்பு. இதில் நாமா அப்படிங்கிறது வந்து என்னென்னா அவங்களுடைய வரலாறு. இதில் ஆலம்கீர் நாமா வரலாறு. கீர் அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் மிக்ஸை வந்து கொஞ்சம் கீர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆலம்கீர் வந்து குடித்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க குடிச்சிட்டு முன்சினா அவங்க ஃபேஸ் வந்து மிஸ் ஆகி அவங்க முகத்தை பார்த்தா அவங்க காசியில் போய் இருக்காங்களாம். ஸோ ஆலம்கீர் நாமா, இந்த அவுரங்கசீப் வந்து ஆலம்கீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹெல்த் மிக்ஸாக குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ குடிச்சிட்டு முன்சி அவர் முன்னாடி நின்று அவரோட முகத்தை பார்த்தா அவர் எங்கே போய் நிற்கிற மாதிரி இருக்குன்னா மிரரில் காசியில் போய் நிற்கிற மாதிரி இருக்கான். ஸோ முன்சி மிர்சா முகமது காசிம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். முன்சி மிர்சா அவரோட ஃபேஸ் வந்து மிஸ் ஆகி முகம் வந்து காசியில் போய் காட்டுதான் அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து பத்வாயி ஆலம்கீர். இதுவும் ஆலம்கிரி அப்படின்னு வந்துருச்சு. ஸோ ஆலம்கிரின்னு வந்தனால அவுரங்கசீப்பை பற்றி தான் சொல்லுது. ஸோ அவுரங்கசீப் தான் வந்து எழுதியிருக்காரு. அவுரங்கசீப் தான் வந்து எழுதியிருக்காரு. நாமா அப்படின்ன உடனே நீங்கள் அவுரங்கசீப் தான் எழுதியிருப்பாருன்னு நினைக்கக்கூடாது. நாமாக்கு வந்து வேறு ஒரு பர்சன். இது வந்து இதுதான் ஆலம்கீர் வந்து அவுரங்கசீப்னு எப்படி சொல்லணும்னா, அந்த கீர் வந்து அவர் எவ்வளோ குடித்தாலும் அவருக்கு பத்தவே இல்லையாம். ஸோ பத்வா, அதாவது அவருக்கு கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்குது அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்வானா பத்தவே இல்லை, அந்த கீர் வந்து அவருக்கு இன்னும் தேவைப்படுது. ஸோ அவுரங்கசீப் பத்தவே இல்லை அந்த கீர் ஆலம்கீருக்கு. ஸோ பத்வான்னு வந்துச்சுன்னா அதை எழுதினவர் வந்து அவுரங்கசீப்பு. வெறுமனே ஆலம்கீர் நாமான்னு வந்துச்சுன்னா குடிச்சிட்டு ஃபேஸ் பார்க்கும்போது முன்சிம் ஃபேஸ் மிஸ் ஆகி அவரோட முகமது முகம் மூஞ்சி ஃபேஸ் வந்து காசியை காட்டுச்சான், அவ்வளோதான். அப்புறம் வந்து மஜ்மா உல் பஹ்ரைன், பஹ்ரைன் அப்படிங்கிறது வந்து பக்ரைன், பொக்ரைன் அந்த மாதிரி. ஸோ பஹ்ரைன் வந்து என்னென்னா ரெண்டு கடல்களுடைய சங்கமம். ஸோ ரெண்டுன்னு வந்துருச்சு. ஒன்று தாரா ஷுகோ, தாரா ஷுகோ, மஜ்மா உல் பக்ரைன் தாரா ஷுகோ, பகவத்கீதை தாரா ஷுகோ. இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். ஷானாமா, ஃபிர்தௌசியின் ஷானாமா, ஃபிர்தௌசியின் ஷானாமான்னு நம்ம படிச்சிருப்போம். இது எதை பற்றி சொல்கிறாங்கன்னா பாரசீக அரசர்களின் வரலாறு. அப்புறம் வந்து ராக் தர்பன், ராக் தர்பன் இது வந்து சங்கீத கோட்பாடுகள் பற்றிய நூல். இதை எழுதினவங்க யாருன்னா ராக் தர்பன் அப்படின்னா ராக் அப்படிங்கிறது வந்து ஒரு காடு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சாரங் தேவ் அப்படின்றது ராக்னா காடு, காடு தான் வந்து நம்ம ப்ரே பண்ணுவோம். ஸோ ராக்கு தேவ், ராக் தேவ் அப்படி. பத்மாவத் அப்படிங்கிறது வந்து மாலிக் முகமது ஐசி. ஸோ பத்மாவதிக்கு வந்து அலாவுதீன் கில்ஜி பத்மாவதி, அதை அந்த சித்தூர் அந்த சீன் வந்திருக்கும் இல்லையா டெல்லி சுல்தான்கள்லாம், அதை எழுதின புக் தான் வந்து பத்மாவதி. அதை யார் எழுதியிருப்பாருன்னா மாலிக் முகமது ஐசி. ஸோ பத்மாவதியை வந்து அவர் முகத்தை பார்த்தே ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு எழுதிட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கலாம். மாலிக் முகமது ஐசி ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு எழுதிட்டாங்க. ஸோ பத்மாவதியை பார்த்தாலே அலாவுதீன் கில்ஜி வந்து எப்படி ஆயிடுவார்னா ஃபேஸ் பார்த்து ஐஸ் வச்சுக்கிட்டே இருப்பார். ஸோ முகமது ஐசி, அவ்வளோதான். ராக், ராக்குனாலே தேவ், காடு சொல்லணும், தேவ். ஷானாமா ஃபிர்தௌசி. பகவத்கீதை. ஸோ பகவத்கீதை அப்படின்றது வந்து என்னென்னா பகவத்கீதை உபனிஷத்துக்கள், இது வந்து தாராஷுகோ. நெக்ஸ்ட்டு வந்து மஜ்மா உல் பக்ரைன், மஜ்மா உல் பக்ரைன் இதுவும் வந்து தாராஷுகோ. அப்புறம் வந்து பத்வா இ ஆலம்கிரி. ஸோ யாருக்கு பத்தலை? அவுரங்கசீப்புக்கு பத்தலை, அந்த கீர் வந்து பத்தலை. வெறுமன ஆலம்கீர் நாமானா முன்சி மிர்சா முகமது காசிம். எப்படின்னா ஆலம்கீரை குடித்தோடனே அவரோட ஃபேஸ் மிஸ் ஆகி காசியில் போய் காட்டுதான் அந்த மாதிரி. ஸோ பட்ஷானா பாட்ஷா, பாட்ஷானாலே நம்ம ஷாஜஹானை பற்றி சொல்கிறது தான். ஸோ பாட்ஷா வந்தால் எல்லோரும் கோரஸாக கத்துவாங்க, லபோ திபோன்னு. ஸோ ஹமீது முந்தி அடிச்சுக்கிட்டு மேலே மேலே போவாங்க. ஸோ ஹமீது லபோ திபோன்னு கத்துவாங்க. ஸோ கோரஸ் லஹோரி. அப்புறம் வந்து இக்பால், இக்பால் நாமா இ ஜஹாங்கீர் அப்படிங்கிறது பால் வந்து பத்தலை அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து ஒரு மித்தாக தான் இருக்குது, முடா மித்தம். துசுக் இ ஜஹாங்கிரி அது வந்து ஜஹாங்கீர் தான். அப்புறம் வந்து கப்பு, முந்த கப்பு, முந்தி அடித்து கப்பை வாங்குறது யாரோட கடமைன்னா நம்ம பதானின்னு சொல்லக்கூடிய தோனி அவர்களுடைய கடமை. ஸோ பதானி, தோனி. ஐனி அக்பரி, அக்பர் நாமா இது ரெண்டுமே அபுல் பாசல். அக்பருக்கு கூடவே இருக்கிறது யாருன்னு பார்த்தா அபுல் பாசல் தான். அக்பர் பற்றி இந்த ரெண்டு தான் சொல்லுது. ஸோ அக்பர் அப்படின்னாலே யார் வருவான்னா ஆட்சியோட வரலாறும் நிர்வாகமும் சேர்த்தா அபுல் பாசல் ஆ ஆ அப்படின்னு வரும்போது நீங்கள் அபுல் பாசலை போட்டுடலாம். அந்த கப்பு சீன் வரும்போது மட்டும் தோனியை போடுங்க, அதுவும் அக்பரை பற்றி சொல்கிறது தான். ஓகேங்களா? ஸோ துசுக் இ பாபரி தெரியும், பாபர். இந்த ஹூமாயூன் நாமாக்கு வந்து உங்கள் யாருக்காவது நல்லபடியாக கமெண்ட் ஒரு shortcut தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை கமெண்ட்டில் ரிலீவ் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். Okay friends, thank you. So video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.